ஒரு பால் பண்ணையை உருவாக்கி வேலைக்கு வேலையாட்களை அமர்த்தினால் அது முதலாளித்துவம். 2 பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் பசுமாடுகளை அரசாங்கத்திடம் கொடுத்துக்கொண்டு பாலை மட்டும் பெற்றால் அது கம்யூனிசம். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இல்லாதவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எங்கு எப்போது எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், தேடி தேடி இல்லம் தோறும் வீடும் தோறும் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இந்த நொடி வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறது என்று சொன்னால் அதுதான் ஸ்டாலினிசம், ஸ்டாலினிசம், ஸ்டாலினிசம். ஏன் அவர் என்ன செய்து விட்டார்? சமீபத்தில் கூட என்னமோ அறிக்கை வரப்போகிறது என்று நிதிநிலை அறிக்கை பார்த்து வண்ணாந்து பார்த்து குறை சொல்வதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருந்தது. நாங்கள் தமிழை தாங்கி பிடித்த கூட்டம். தமிழ் தாயின் தலைமகனாக இந்த நொடி வரைக்கும் எல்லார் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய முத்தமிழர்கள் கலைஞர்கள் வார்ப்புகள் என்பதை ரூ என்கின்ற ஒற்றை வார்த்தையில் நடுங்க வைத்தார் என்று சொன்னார். இன்று புரியாத மொழிகளில் கோவிலில் அர்ச்சனை செய்தவர்களெல்லாம் கிடையாது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகலாம் என்கின்ற சமத்துவம், தமிழில் அர்ச்சனை என்கின்ற உயர்ந்து பிடித்த கொள்கை, எந்த பாகுபாடும் கிடையாதுங்க. நீ பெரியவன் நான் சின்னவன், அவன் பணம் வச்சிருக்கான் பணம் வச்சு எதுவும் கிடையாது. திறமை இருந்தால் நீங்கள் முன்னேறலாம் என்பதற்கு இந்த திராவிட மாடல் அரசு மிகப்பெரிய சான்று. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? பொன் துகில் அணிவிப்பதை புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் பொன்னாடை அணிவிப்பதை தவிர்த்து விட்டு அன்பளிப்பாக புத்தகங்களை கொடுங்கள் என்று அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் இந்த முதலமைச்சர். தனக்கு அன்பளிப்பாக வந்த 2 லட்சம் புத்தகங்களை நூலகத்திற்கு அன்பளிப்பாக கொடுத்தவர் இந்த முதலமைச்சர். சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூலகத்தை உலகம் போற்றக்கூடிய பெரிய நூலகமாக அறிவித்தார். மதுரையில் கலைஞர் நூலகம் என்கின்ற ஒரு பெரிய நூலகத்தை அமைத்திருக்கிறார். இந்த நாட்டில் பணமோ பொருளோ உங்களை உயர்த்தாது, கல்வியும் அறிவும் தான் உங்களை உயர்த்தும் என்பதற்கு தலைவர் அவர்களின் நூலக அமைப்பு ஒரு சான்று. உறவுகளே, திட்டங்கள் நிறைய திட்டுபவர்களுக்கு வாய்ஸ் கூசாமல் பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். படிப்பு எவ்வளவு பெரிய சக்தி தெரியுமா? அதை விட மழலை மொழி அதை விட சிறந்தது. குழந்தைகளுக்காக இலவச அறுவை சிகிச்சை எத்தனை குழந்தைகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் மூலமாக திட்டத்தின் மூலமாக உயிர் பிழைத்திருக்கிறார்கள் தெரியுமா? அவ்வளவே நலம் காக்கும் 48 என்கின்ற திட்டம். ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா அடுத்த 48 மணி நேரத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீர்கள் என்றால் முழு செலவையும் தன்னுடைய அரசாங்கம் சேர்க்கிறது என்கின்ற ஒரு திட்டம் வந்திருக்கிறது. புதுமை பெண் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம். நீங்க பாரதி வந்து நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கு வஞ்சானடிகள் திமிர்ந்த ஞான செருக்கு, இதுதான் பாரதி கண்ட புதுமை பெண்ணும் பாரதி எழுதி வச்சுட்டு போயிட்டான். வார்த்தையால் இருந்த வரிகளை பெரியார் களத்தில் இறங்கி போராடி என்ன செய்ய வேண்டும் நினைத்தார் அந்த கொள்கையை, பேரறிஞர் அண்ணா நெஞ்சில் எந்த கொள்கையை ஏந்தி தன் வாழ்நாள் முழுவதும் துடித்துக் கொண்டார் அந்த கொள்கையை, முத்தமிழறிஞர் கலைஞர் தினம்தோறும் உச்சரிக்கின்ற அந்த பெண்மையை நீங்கள் விதவை என்று சொல்லாதீர்கள், கைம்பன் என்று சொல்லுங்கள், அதிலாவது இரண்டு பொட்டு வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அறிவித்தார். அதே இன்றைக்கு அவர் வழியில் வந்த என் அப்பா முதல்வர் அவர்களும் சொல்கிறார், மறுமணத்திற்காக கைம்பன் மறுமணத்திற்கென்று நலத்திட்டங்களை கொடுக்கிறார். ஒரு முறை முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு போட்டிக்கு நடுவராக அழைத்திருக்கிறார்கள், சிறப்புரை ஆற்ற வேண்டும், கால்பந்து போட்டி. அப்போ கால்பந்து போட்டியில் இரண்டு அணியும் ஒரே மாதிரியான புள்ளிகளை பெற்று விட்டார்கள். இதற்கு பின்னால் பரிசுகளை கொடுத்து விட்டு நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் ஒரு வாழ்த்துரை வழங்க வேண்டும். அப்ப அந்த போட்டி நடத்தக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்கிறார்கள், நாணயம் போட்டு பார்க்கலாமா என்று. டாஸ் போட்டு பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு பார்க்கலான்னு. கலைஞர் ஐயா கொஞ்சம் சிரித்துக் கொண்டு சரி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். அப்போ ஒரு அணி யாராவது தலை கேட்க வேண்டும், இன்னொரு அணி பூ கேட்க வேண்டும், அப்படி கேட்கிறார்கள். அந்த நாணயம் சுழற்றி போடும்போது பூ கேட்ட அந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. என்னுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர், எத்தனை தலைவர்கள் வந்தாலும் தமிழையும் தமிழ் மொழியையும் ஒருத்தரால் வீழ்த்தவே முடியாது என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு சான்று என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்று. உறவுகளே, மேடையில் ஏறுகிறார் ஒரு முதலமைச்சர். அவர் நினைத்திருந்தால் எது வேண்டுமானால் பேசிவிட்டு அந்த இடத்தை கடந்திருக்க கூடும். தலைவர் அவர்கள் இப்படி தொடங்குகிறார், நான் வருவதற்கு முன்னால் நாணயத்தை சுண்டி யார் வெற்றியாளர்கள் என்று அறிவித்தார்கள். பூ கேட்டவர்கள் வெற்றி பெற்றார்கள், அது சரிதானே? தலை கேட்பது நியாயமா? தலை கேட்பது நியாயமா? பூ கேட்பது தானே சரி. அப்ப பூ கேட்டவங்க தான் வெற்றியாளர்கள் சொன்னாராம். ஏன்னா ஒருத்தவங்க தலையை கேட்கறது எந்த அளவுக்கு சரி, பூ கேட்கறது தானே, அது ஒரு சமரசம் இல்லையா, ஒரு அகிம்சை இல்லையா, ஒரு அமைதி இல்லையா? அப்படி பேசினாராம் மேடையில். இது இவருக்கு மட்டும்தானா? அதற்கு பின்னால் வந்த நம்முடைய தளபதி அவர்கள், இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் இளம் சூரியனாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவர்கள் பேசும் போதெல்லாம் நீங்க பாருங்க, நான் ஒரு முதலமைச்சர் வீட்டில் வந்த பிள்ளை என்றோ, நான் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி என்றோ ஒரு துளி கூட அவர்களின் முகத்தில் தெரியாது. ஏன் தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வரலாற்று பக்கத்தை திருப்பி பாருங்கள். நான் கடைகோடி கிராமத்தில் கடினப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன் என்றுதான் தன்னுடைய உரைகளை, புத்தகங்களை எழுதியிருப்பார். நிறைய புத்தகங்களை படித்தவளாக உங்களிடத்தில் சொல்கின்றேன். எத்தனை எத்தனை தலைவர்கள் உங்கள் முன்னால் குட்டி கதைகளையும் குட்டி ஸ்டோரிகளையும் குட்டி கரணம் விட்டு பேசினாலும் கூட ஒரு முறை இந்த தமிழுக்காகவும் தமிழ் வரலாற்றிற்காகவும் இந்த தலைவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். ரொம்ப முக்கியமானது ஒண்ணுங்க, இன்னைக்கு சாப்பாடு. வள்ளலார் வாடின பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலார். இன்றைக்கும் வடலூரில் அந்த அணையா நெருப்பு எரிந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு பின்னால் வந்த மணிமேகலை இலக்கியத்தில் கூட உணவு கொடுத்தார், உண்டு கொடுத்தார், உயிர் கொடுத்தார் என்று வரலாற்று பக்கத்தில் பேசப்பட்டது. நான் வள்ளலாரை வெறும் படத்தில் மட்டும்தான் பார்த்திருக்கிறேன். உறவுகளே, வாழும் வள்ளலாராக என்றைக்கு மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்கின்ற ஒன்றை அறிவித்தாரே, அந்த கணம் இவர் வள்ளலாராக காட்சியளித்தார். யாருக்குங்க அந்த உணர்வு வரும்?
சாப்பாடு கொடுக்கணும்னு மதிய உணவு கொடுத்தாலும் கூட காலையில வாடி வதங்கி நிறைய பிள்ளைகள் போறாங்க. நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு பேச போகும்போது அவர்கள் முதலில் சொன்னது, தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து எத்தனை திட்டங்கள் வகுத்தாலும் என் பிள்ளைக்கு கால சாப்பாடு போட்டாரே அந்த சாமி நல்லா இருக்குன்னு ஒரு ஏழை கையெடுத்து கும்பிடும் அந்த கணம். இதை விட என்னங்க வேணும் மனிதநேய பண்பாளர் என்று சொல்வதற்கு? பெண்கள் அதிகமா இருக்கனால சொல்றேன். பொதுவா அந்த சிறுநீர் கழிப்பதற்கு பாத்ரூம் போகணும்னா ஆண்கள்னா ஒரு மறைவு பார்த்து ஒரு ஓரத்துல நின்று ஏதோ பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளையால அதை பண்ண முடியாதுங்க. பேருந்துல பயணப்பட்டாலும் கார்ல பயணப்பட்டாலும் எங்கேயாவது சரியான டாய்லெட் இருக்கா, பாத்ரூம் இருக்கா, ஒரு நல்ல மறைவு இருக்கான்னு பார்த்து அதை அடக்கிக்கிட்டே போய் கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகள் அத்தனை பேர் இருந்தாங்க. ஒரு அப்பாவால மட்டும்தாங்க மகளுடைய கடினத்தை புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய தானே தளபதி சொன்னார், தீஸ் டாய்லெட் என்கின்ற ரன்னிங் டாய்லெட் ஒன்றை அறிமுகப்படுத்தினாரே, அந்த கணம் அவர் அப்பாவாக உயர்ந்து விட்டாரா இல்லையா? என்னை மாதிரி கிராமப்புறங்களிலிருந்து சென்னை இருக்கின்ற பெருநகரத்திற்கு வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா தங்குவதற்கு இடம் தேவை. ஒரு கிராமத்து வர பிள்ளை ஒரு பெருநகரத்துல வந்து உடனே பாதுகாப்பா இருந்துட முடியுமா? அந்த கணம் அவர் யோசித்திருக்கிறார் பாருங்க. தோழி என்கின்ற இலவச விடுதியை அறிமுகப்படுத்தினாரே, அந்த கணம் அவர் அப்பாவாக உயர்ந்து விட்டார். நிறைய கவிஞர்கள், ஏன்னா திரைப்படத்துறையிலிருந்து இன்னைக்கு மேடையில் அமர்ந்திருக்கிறதுனால நான் சொல்றேன், திரைப்படங்களில் பாடல்கள் வேண்டுமானாலும் மகளுக்காக பாடியிருந்தாலும் கூட, பெண் பிள்ளைகளுக்காக பாடினாலும் கூட, வாழுகின்ற தலைவர் நான் ஓட்டுக்காக பேசவில்லை, இந்த நாட்டுக்காக பேசுகிறேன் என்ற சட்டங்களை வகுத்தாரே. நான் சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்து அதிர்ந்து போனேன். நிறைய நம்முடைய தொண்டர்கள் கொடுத்த அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது, இதற்கு முன்னால் ஆட்சியில் இருக்கும் போது முதலமைச்சர் இறந்து விட்டார், ஆட்சியை நினைச்சுதான் முடிஞ்சா முதல்ல நம்முடைய தளபதி ஆட்சியை காலத்தில் இவர் ஈஸியா நாற்காலிக்கு வந்திருக்கலாம். ஆனா அவர் அப்ப சொல்லியிருக்காரு, அடுத்தவனை கவிழ்த்து விட்டு எங்களுக்கு நாற்காலி வேண்டாம், அண்ணாவையும் கலைஞரையும் எங்கள் நெஞ்சத்தில் ஏந்தி நிற்கிறோம், மக்களை நேருக்கு நேர் சந்தித்து அபார வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன் தெரியுமா? அமைச்சர் அவர்கள் வேற எந்த ஊருக்கு கூப்பிட்டுருந்தா கூட பரவாயில்ல, இது நம்முடைய முதலமைச்சர் ஊரு. தமிழ்நாட்டினுடைய மனதிலெல்லாம் முதலமைச்சர் மனதிலெல்லாம் நாங்க இருக்கோம் அப்படின்னா இந்த கொளத்தூர் தானே அவருடைய மனதில் உளத்தூராக இருக்கிறது. அந்த பண்பு, அந்த பாசம் திரும்புகின்ற திசையெல்லாம். இன்னொரு செய்தியுமே நான் கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சும்மா ஒரு டியூப் லைட் கொடுத்தா, ஒரு மின் விளக்கு கொடுத்தா, ஒரு பேனா கொடுத்தா, ஒரு பென்சில் கொடுத்தா உபயம் அப்படின்னு குடும்பத்தில் இருக்க அத்தனை பாட்டேன் பூட்டேன் தாத்தா அப்பா அம்மா பிறக்கிற குழந்தை வரைக்கும் பேரை போட்டு கொடுத்தா அந்த விளக்கே தெரியாத அளவுக்கு பண்ணுவாங்க. முதலமைச்சராக நம் தளபதி அமர்ந்த பிறகு இலவசமாக புத்தகங்கள் அந்த நோட்டு பெண்ணெல்லாம் கொடுக்கும்போது முன்னாள் ஆட்சியில் இருந்தவருடைய படம் இருக்கு, அதை எடுத்து பிரிச்சு ஒட்டணும்னா கோடியில செலவாகும் என்று நம்முடைய குழு சொல்கிறது.
சற்று கூட யோசிக்கலைங்க. ஏன் போட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த போட்டோ பிச்சுட்டு ஒட்டுறதுக்கு நீ கோடியில செலவு பண்றதுக்கு என் பிள்ளைக்கு வேற ஏதாவது நலத்திட்டம் கொடுப்பேன்னு சொன்னாராம். இந்த மனசு யாருக்குங்க வேறும்? உறவுகளே, பெண்களே, உங்கள் கையில் தான் வாக்குகள் இருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், குறிப்பாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கொரோனா காலத்தில் பெற்ற பிள்ளை கூட வார்டுக்கு வந்து பார்க்கவில்லை, கட்டிய மனைவி வந்து பார்க்கவில்லை, உற்ற நண்பன் வந்து பார்க்கவில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் வரவில்லை, பொண்ணு கொடுத்தவன் பொண்ணு கொடுத்தவன் யாரும் வந்து பார்க்கவில்லை. உலக வரலாற்றிலே இந்தியாவிலே முதன் முறையாக கொரோனா அந்த உடையை அணிந்து கொண்டு ஒரு முதலமைச்சர் வார்டுக்கு சென்று நேரில் ஆறுதல் சொன்னார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டின் முதலமைச்சரால் மட்டும்தான் முடியும். அவருடைய திட்டங்களையும் அவர் செயல்பாடையும் பார்த்து இன்னைக்கு டெல்லி அதிர்ந்து கொண்டிருக்கிறது. உறவுகளே, நீங்க நம்ப மாட்டீங்க. பொதுவா முதலமைச்சரா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நீண்ட நாள் கனவு நிறைவேறும் போது என்ன சொல்லுவோம்? தன்னுடைய பேரை சொல்லிட்டு போயிருப்போங்க. யாருமே எதிர்பார்க்கல. எதிர்கட்சிகள் குட்டிகளை பேசுறவங்க யாரும் எதிர்பார்க்க முடியாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று உரத்த குரலில் சொன்னாரே, எத்தனை நாள் கனவு நிறைவேறுகிறது உறவுகளே. இனியேனும் எது சரி எது தவறு, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள், திரை மாயை உங்களை மறைத்தாலும் தரையில் இருக்கக்கூடிய நிஜங்களை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வெறுமனே வசனங்களை மேடையில் பேசுபவர்களெல்லாம் உங்களுக்கு உதவுபவர்கள் அல்ல, வசனங்களை வாழ்க்கையாக மாற்றிக் கொடுப்பவர்கள் தான் நல்ல தலைவர்கள். பெண் பிள்ளைகளால், அம்மாக்களால், சகோதரிகளால் தான் நல்ல கணவனை, நல்ல பிள்ளையை, நல்ல சகோதரனை, நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும். உங்களில் ஒருவராக இந்த இடத்தில் நின்று பதிவு செய்கிறேன். பெண்களுக்கான ஆட்சி, பெண்களின் பாதுகாப்பான ஆட்சி, கூப்பிட்ட குரலுக்கு பெண்களுக்கு உதவக்கூடிய ஆட்சி. நீங்கள் ஒரு கணம் நின்று யோசித்து தலைவருடைய திட்டங்களையும் சட்டங்களையும் திருப்பி பார்த்தால் 100க்கு 99% பெண்கள், மகளிர்கள், பெண் பிள்ளைகள், குழந்தைகள், அதன் பிறகுதான் பொதுவான திட்டமாக இருக்கும் என்று பார்க்கும்போது பெண்ணாக இந்த இடத்தில் கர்வம் கொள்கிறேன். பாரதியாரையும் பாரதிதாசன் எழுதின வரிகளையும், பெரியார் தடி மூத்திர சட்டி ஏந்தி தடி ஏந்தி வீதிக்கு வீதி போராடின அந்த கொள்கைகளையும், முத்தமிழறிஞர் கலைஞர் முதன் முதலாக கையெழுத்திட்ட அந்த செயல்களையும் அனைத்தையும் தன் ஒற்றை நபராக துயராது தூங்காது அஞ்சாது நிமிர்ந்த ஞானச்சரக்கோடு போராடக்கூடிய என்னுடைய தலைவர், எங்களுடைய அப்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற கர்வத்தோடு விடைபெறுகின்றேன். மழையால் கரைந்து விடுவதில்லை மலை, முகிலால் குறைந்து விடுவதில்லை கடல், கால மாற்றத்தால் சிறுத்து விடுவதில்லை சிலை. மண்ணில் மக்கினாலும் எத்தனை எத்தனை குட்டி கதைகள் இந்த சமூகத்திற்கு வந்து போனாலும் எங்கள் தலைவரை, எங்கள் தமிழை, எங்கள் தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஆளும் என்கின்ற கர்வத்தோடு இத்தனை நேரம் அமைதி காத்து இளையவளின் பேச்சை கேட்டு ரசித்த அத்தனை தமிழ் உடன் பிறப்புகளுக்கும் உங்கள் கால் பணிந்த நன்றிகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.